அவன் அப்பா நானும் ரஜினியும் பார்த்துக்க நம்ம போஸ்டர் இருந்த இடத்துல இப்ப தான் சொல்லிட்டு இருந்தேன் நான் நானும் நம்ம போஸ்டர் வச்சிருந்த இடத்துல இந்த ஆளு ஒரு வருஷம் ஆச்சு இவர் வந்து போஸ்டர் வச்சுட்டாங்க அப்படின்னு நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம் எப்படி என்கிட்ட எங்கிட்ட அடுத்த ஜென்ரேஷன் அவன் அப்பா வந்து ரொம்ப என்னை பிடிக்குங்கிறத விட பாசம் ஏதாவது எனக்கு ஒன்றுன்னா வந்து என் சட்டையை நினைச்சிட்டு போயிடுவாரு நிஜமாவே நெஞ்சில சாஞ்சி அழுதுடுவாரு எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா எல்லா துறையிலுமே சுப்ரீமா இருக்காரு நம்ம சினிமால இருக்கிற ஒட்டுமொத்த சினிமாவும் இவரை வந்து கொண்டாடுற ஒரு மாபெரும் கலைஞர் நம்மளுடைய வெண்வெளி நாயகன் கமல்ஹாசன் சார் தமிழ்ல நல்லா இருக்காது இந்தியாவின் தொடர்பு மொழியான ஆங்கிலத்தில் இல்லீங்க இது பாலிடிக்ஸ் எல்லாம் இல்ல இது தமிழனின் யதார்த்தம் அதனால நம்பி அண்ட் From times of law we've been respected for the host that we bear. Virundomal Tamaranak Paraka. So many of my journalist friends have flown from various states of this country to be with us. It's a rare opportunity for me, sir, above you to spend time with you we have not met very often in recent years and the talk of pan indian movie we always wanted to make movies for india any movie becomes a pan indian movie which is a good movie for according to me saving private ryan is our movie it doesn't matter what language it speaks in and പക്കത്തിൽ തൃഷ ഉള്ളി വന്നിട്ട് <laughs> but let me tell you, nothing has changed between Manisar and me. When we met, whatever we spoke of, parked motorcycles in El Road, we used to sit on them and talk of those things. We have done about 25% of what we spoke of. We have a long way to go because we didn't get to realize all our dreams in any film. I'm sure that will be the case in the future films that we do. We dream so big and then we constrict it to fit our market and our budget. So, certain ideas we have to bow before the public. And I'll, let me tell you the reason we didn't get together. வியாபார உலகத்தில் இந்த பெயர் போட்டால் உடனே நோட் புக் எடுத்து கணக்கு பார்ப்பாங்க அந்த கணக்கு சில சமயம் சரியா வரலாம் சில சமயம் சரியா வரும் மக்கள் கிட்ட இருந்து தீர்ப்பு வந்துட்டா அதுக்கு தலைவணங்கிடுவாங்க எக்ஸிபிட்டர் எல்லாரும் புது நட்சத்திரங்கள் உருவாவது அப்படித்தானே கணக்க பார்ப்பாங்க இது யார் அது இருந்தாலும் திடீர்னு வந்து அப்படித்தானே எஸ்டிஆர்லாம் வந்து கலக்கிருப்பாரு அவங்க அப்பா நானும் ரஜினியும் பார்த்துக்க நம்ம போஸ்டர் இருந்த இடத்துல இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன் நானு நானும் நம்ம போஸ்டர் வச்சிருந்த இடத்துல இந்த நாள் ஒரு வருஷம் ஆச்சு இவர் வந்து போஸ்டர் வச்சிட்டாங்க அப்படின்னு நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம் சோ அதுக்கு காரணம் இவங்கதான் சோ இப்ப நாங்க படம் பண்றதுக்கு பண்ணிடலாம் சார் கரெக்ட் நல்ல ஐடியான்னு சொல்றது காரணம் நீங்க தான் இத்தனை வருஷம் எங்க ரெண்டு பேரையும் ரெண்டு தோல்ல வச்சுட்டு இருந்திருக்கீங்க நீங்க அது தெரியல எங்களுக்கு ஸோ சாரி மட்டும் சொல்லலாம் இந்த படம் எங்களுடைய ஆஃபரிங் பீஸ் ஆஃபரிங் அண்ட் தி லைஸ் வித் பண்ணிருக்கலாம் இன்னும் நல்லா இன்னும் நல்லான்னு பண்ணாமலே இருந்துட்டோங்கிறது தான் எங்களுடைய தவறு ஸோ If this is a stage for celebration, let's not make it a stage for an apology. <laughs> so I'm very happy and I very rarely that is, does these things happen in a whole career like mine. When you're happy and you're thinking only about the film. That happens when your team is like that. <laughs> வெறும் மணிரத்னம் இல்லைங்க அவர் அஞ்சரை மணி ரத்னம் அங்கே வந்து உட்காந்துருவா இருக்கா அஞ்சரை மணிக்கு அதனால அவருக்கு இந்த படத்துல இருந்து எனக்கு எல்லாம் கொடுப்பாங்க அவருக்கு நான் கொடுத்த பட்டம் இது அஞ்சரை மணி ரத்னான்னு அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க அந்த நேரத்தில் போனா எல்லாம் தெரியாருன்னு அவருக்கு டெய்லி ஷூட்டிங் நடக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் தான் அது வந்து என்னை விட ஜாஸ்தி ரவி கேட்க தெரியும் ஏன்னா நான் அஞ்சே முக்காலுக்கு வந்தா நான் அவர் மூணே முக்காலுக்கு போனோம்

அதெல்லாம் பார்க்கும்போது பாலச்சந்திர சார் ஞாபகம் அவருக்கு தெரியும் அது எவ்வளவு பெரிய காம்ப்ளிமெண்ட் ஏன்னா அவர் மனசுக்குள்ள அரங்க அதிர்ந்திருக்கும் அப்ளாஸ் இந்த அரங்கத்துக்கு அது புரியாது பிகாஸ் இட்ஸ் அண்ட் இன்சைட் ரெஸ்பெக்ட் நாங்கள் வச்சிருக்கிறது சோ இதுல ரவிகே சந்திரனுக்கு எப்பவும் நான் கை கழுக்கிட்டேன் Fantastic work he has done. What language I should speak would have been the problem. For me, I have seen the film. Three of us have seen the whole film. So we'll have to talk carefully because, in our exuberance, we shouldn't be telling you the whole story. So I'm trying to remember what not to say. As far as uh, uh, சிம்போஸ் இஸ் கன் கன்சர்ன்ட் இது இட்ஸ் அ கனெக்ஷன் பிட்வீன் இஸ் ஃபாதர் மீ அண்ட் சிம்பு அவருக்கு இவங்க இவர் எப்படி படகு என்கிட்ட ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் அவங்க அப்பா வந்து ரொம்ப என்னை பிடிக்குங்கிறத விட பாசம் ஏதாவது எனக்கு ஒன்றுன்னா வந்து என் சட்டையை நினச்சிட்டு போயிடுவாரு நிஜமாவே நெஞ்சியில் சாஞ்சி அழுதுடுவாரு எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா இவர் எப்படி இருப்போ பாசத்துல இவர் வந்து அவர் எட்டு இவர் பதினாறு அடி பங்க ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம் இந்த டைலாக் படத்திலயும் இருக்கு அவரை பார்த்து நான் சொல்ற மாதிரி நான் நினைச்சிட்டது என் பர்சனல் லைஃப் அது கேரக்டர் பேசிச்சுன்னா கூட எனக்கு அந்த மாதிரி நட்பெல்லாம் இந்த திரைத்துறையில் பொறாமையும் போட்டியும் நிறைந்த இந்த திரைத்துறையில் இப்படி எல்லாம் நட்பு கிடைக்கிறது கஷ்டம் பட் இல்லாத டைலாக வேணா சொல்றேன் இப்ப நான் இந்த ரெண்டு ஹீரோன் இந்த படத்துல ஒரு வாட்டி கூட என்ன பார்த்தா இல்ல அப்படி சொல்லவே இல்லை ஆனா இல்ல ஆனா டெய்லி காரத்தால ஷூட்டிங்க்கு வரும்போது காலையிலயோ நைட் ஷூட்டிங்கோ எதுவா இருந்தாலும் என்ன பார்த்து ஐ லவ் யூ சொன்ன ஒரே ஆள் வந்து ஜோஜு தான் என்ன பார்த்தாலும் ஐ லவ் யூ சார் குட் மார்னிங் தான் சொல்ல மாட்டாரு ஃபர்ஸ்ட் ஐ லவ் யூ சார் தான் சொல்லுவாரு ஸோ அதனால கொஞ்சம் மனசு தேத்திக்கிட்டேன் நான் போனா போகுது அட்லீஸ்ட் நம்ம ஆள் இருக்காரு நம்ம சொல்லுவாங்க இப்ப அசோக் சார் சொல்லிட்டு இருந்தாரு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்ததுன்னா என்னுடைய ஆரம்ப காலங்கள்லாம் ஞாபகம் வந்தது பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இருப்பாங்க பாலச்சந்திரன் டைரக்ட் பண்ணிட்டு இருப்பார் ஒரு விஷயம் அந்த டைலாக் முன்னாடி எப்போ எச்சி முழுங்கிறது எப்போ முழுங்காமல் இருக்கிறதுன்னு ஒரு டவுட்டு வரும் அதுலேருந்து ஆரம்பிக்கும் என் டவுட்டு அதெல்லாம் இல்லாமல் இருந்திருக்கலாம் அவருக்கு பட் நாங்கள் பார்க்குறேன் ஐ வாஸ் வெரி கான்ஃபிடன்ட் அண்ட் ஐ நியூ தட் அது வேற இது வேற அப்படிங்கிற புரிஞ்சுக்கிட்டாலே நல்லா நடிகன் அதனால மலைக்க கூடாது அது நடிகர்கள் பேர் சொல்லக்கூடாது ஒரு பெரிய நடிகர் இன்னொரு பெரிய நடிகரை புதுசாக வந்த நடிகரை வாழ்த்திருக்காரு பயப்படாம நல்லா நடிங்க அதுக்கு அந்த புது நடிகர் சொன்னாராம் நீங்களும் சார் சின்ன பையன் தான் என்னன்னு கேர்லெஸ்ஸாக இருந்துறாங்க நல்லா நடிக்கும் இது யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கேன் பேரெல்லாம் சொல்ல வேண்டிய சரிங்க அப்படி அப்படிப்பட்டவங்க இருக்கிற இண்டஸ்ட்ரி இது அண்ட் ஐ வாஸ் வெரி ஹாப்பி எனக்கு ஒரு கோ கோஎஸியாஸ்ட் பார்த்தா நான் வந்து புதுசாக ஏதோ கண்டுபிடிச்சு பார்த்துருக்கேன்னு அப்படி போன்ல தேடிப்பேன் அதில் ஃபாலோட் பை ஏஆர் ரமன் இருக்கும் நான் பார்க்குற ஏரியாலாம் இவர் பார்க்கறா இல்லை இவர் பார்க்குற ஏரியாலாம் நான் தேடிட்டு இருக்கேன் நானும் எனக்கு ஒரு டவுட் வரும் ஆனால் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சது நாங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டோம் லாஸ் ஆஞ்சலஸ் அதை தவிர வேற ஒன்றும் பேச மாட்டாங்க வீணரட்ட கிடையாது ஸோ கொஞ்சம் ஹியூமர் கம்மியாக இருக்கும் ஏன்னா அந்த ஹியூமருக்காக வேண்டாத வார்த்தையெல்லாம் விட்டுருவோம் அதை விடமாட்டாங்க ரெண்டு பேரும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க ஸோ என்னை பொறுத்தவரையிலும் எல்லாரும் சொன்னாங்க இவங்க ரெண்டு பேர்கிட்ட கற்றுக்கிட்டது நான் இவங்ககிட்ட கற்றுக்கிட்டது கொஞ்சம் கம்மியாக பேசணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்னே தவிர பாருங்க வேலைக்காக நினைக்கிறதோட இதில் ஐ ஹவ் காட் distributors who will stand by us, who stood by us before. That's very important for a film. Some people are so caught up in their own fame, glory and fear that they forget this is the most democratic art ever. And um, we are glad to be part of it. There are people here, these are only head of the department. There are people working under them. There are great talents. Some of them are tomorrow's talents. If not today. If a good talent comes, all of us will be glad to welcome and part ways and let that man walk around. That is going to be future cinema. Cinema is going to get more and more and more democratic. Yes, there will be critics. But it's moving forward slowly, nevertheless. We understand what slow means. We are able to do what we spoke about 45 years back, only now. And I'm very happy that this film, of course, we have spoken of so many films, we have done films together, but I am proud to announce this film. Mr. Manidadram, after speaking for so many years with me, has done the first movie in Rajkamal. I To facilitate this to happen, Chandrasan has been trying, but Mr. Mahendran has pulled it off. So, I'm, I, I should thank Mahendran. முப்பத்தாறு வருஷம் சான்று நாங்க பேசிட்டே இருந்திருக்கோம் ஒண்ணும் பண்ணலங்கிறது அண்ட் ஹோல் யூனிட் த டீம் அவரை வந்து அண்ணனா அப்பாவா பாக்குறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க அதை பார்க்கும் போது எனக்கு சந்தோஷமா இருந்துது தட் இஸ் ஒன்லி வே சினிமா வில் ஒர்க் ஒன்லி வித் லவ் வித் த சைல்ட் கால் சினிமா ஃபிளாரிஷ் அதுக்கப்புறம் எங்க டைம் இருந்தது இந்த மாதிரி மொழிகள் கத்துக்கிறதுக்கோ இங்கிலீஷ்ல பேசுறதுக்கோ இல்லை ஒன்னும் ஒன்னும் ரெண்டுன்னு கணக்கு போடுறதுக்கு எங்க டைம் இருக்குதுன்னு எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு விக்ரூவா பென்சனமா என்னை விட ஜாஸ்தி என்னை யாரும் அடிச்சு கடிச்சு பயன்படுத்துறாங்க அப்ப மிதிச்சிருவாரு அவர் சரியா படல அப்படி ஒரு கடுமையான வாத்தியார் அது எங்க அப்பா படல ஏத்தவரை அதுக்கப்புறம் பாலச்சந்திரன் சார் பண்ணாரு நிறைய